ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, chithamur. இப்போ நம்ம பகா எண்களை வச்சு மீச்சிறு பொது மடங்க பார்க்க போறோம். பகா எண்களை வச்சு என்ன பார்க்க போறோம்? மீறு படம். உங்களுக்கு கீழே வந்து 0ல இருந்து 35 வரைக்கும் நம்பர்ஸ் எழுதிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ எதெல்லாம் பகா எண்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
1 2 3 5 7.
ஓகே, இப்போ அந்த பகா எண்கள் தான் இங்க உங்க பாக்ஸ்ல இருக்கு. ரெண்டு பேர் வாங்க பார்க்கலாம். ரெண்டு எண்கள் எடுங்க பார்க்கலாம். ஓகே, ரெண்டு எண்ணம் எடுத்துட்டீங்களா? இதுல என்னென்ன எண்ணம் எடுத்திருக்கீங்க?
2 5
நீங்க 5, 2 5 எடுத்திருக்கீங்க. யார் சிறிய எண்ணா இருக்கீங்களோ அவங்க தான் முதல்ல ஆக்டிவிட்டிஸை செயல்பாட தொடங்கணும். நிஷா நீங்க தொடங்க பார்க்கலாம்.
4 2 2 4 5 5 2 2 4 2 5 10 3 2 6
2. நீங்க ஓகே. அடுத்து நிஷா நீங்களே வாங்க. நீங்க வாங்க. அடுத்து வாங்க.
4 2 8 5 2 10
அடுத்து வாங்க. இரண்டு பேரும் எங்க வந்து சந்திக்கிறாங்க?
10
10ல வந்து சந்திக்கிறாங்க. அப்போ 2க்கும் 5க்கும் மீச்சிறு பொது மடங்கு எது? 10.
10 10.
மீச்சிறு பொது மடங்கு எது? 10. ஓகே, அடுத்து யாராவது ரெண்டு பேர் வாங்க பார்க்கலாம். எடுத்துட்டீங்களா? என்னென்ன என்ன எடுத்திருக்கீங்க?
3
3. நீங்க என்ன என்ன எடுத்திருக்கீங்க?
7
7. ஓகே, இப்ப யாரு சின்ன எண்ணெய் வச்சிருக்காங்க கையில? சங்கவி. நீ நான் சொல்லு இல்ல நீங்க சொல்லுங்க. சங்கவி வச்சிருக்காங்க. இப்ப சங்கவி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆரம்பிங்க பார்க்கலாம்.
4 3 3
3. சுஜாதா நீங்க வாங்க அடுத்து.
4 7 7 2 3 6
1 7 7. அடுத்து சங்கவி வாங்க. ஓகே, அடுத்து யார் வரணும் இப்போ? சங்கவி தான்.
3 3 9
9. கரெக்டா 9க்கு நேரம் இல்லைங்க. நீங்க வாங்க அடுத்து சுஜாதா.
2 7 14
2 7 14. நீங்க வாங்க பார்க்கலாம்.
4 3 12
4 3 12. அடுத்து யார் வரணும் இப்போ? சங்கவி தான் வரணும்.
5 3 15
வாங்க. 5 3 15. நீங்க எந்த நம்பர்ல இருக்கிறீங்க? 14ல இருக்கிறீங்க. அப்ப நீங்க தான் பின்னாடி இருக்கிறீங்க. அப்ப நீங்க தான் வரணும். வாங்க. அடுத்து எது வரணும்?
3 7 21
21. கரெக்டா 21க்கு நேரம் நில்லுங்க. நீங்க வாங்க பார்க்கலாம் சங்கவி.
6 3 18 7 3 21.
6 3 18. அடுத்து அப்ப ரெண்டு பேரும் எதுல வந்து சந்திக்கிறாங்க? 21ல சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 7க்கும் 3க்கும் மீச்சிறு பொது மடங்கு எது? 7க்கும் 3க்கும் மீச்சிறு பொது மடங்கு எது? 21. இதே மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க, வீட்டுல போய் ஒரு எண்ணை எழுதிட்டு நீங்க ரெண்டு ரெண்டு பேரா வந்து பகா எண்களை வச்சு என்ன பண்ணலாம்? மீச்சிறு பொது மடங்க கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாங்களா? ஓகே, நன்றி.